வணக்கம். மீண்டும் பத்திரிகைகளோடு சந்திப்பதன் மகிழ்ச்சி. இன்றும் தாயகத்திலிருந்து வெளியாகி இருக்கும் உதயன் விளம்பரி தினக்குரல் மற்றும் ஈழநாடு பத்திரிகைகளோடு உங்களை சந்திக்கப் போகின்றோம். இன்றைய தினம் பத்தாம் தேதி டிசம்பர் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு செவ்வாய்க்கிழமை. இந்த நாள் உங்கள் எல்லோருக்குமே பாதுகாப்பான இனிய நல்லதொரு நாளாக அமையட்டும். இலங்கையை பொறுத்தவரையிலே பல்வேறு முக்கிய நிகழ்வுகள் இப்பொழுது இடம்பெறுவதை பார்க்க முடிகிறது. புதிய அரசினால் பல வேலை திட்டங்கள் முன்னெடுக்கப்படுவதாக சொல்லப்படுகிறது. இருப்பினும் பொருட்களுடைய விலைகள் ஒரு புறம் அதிகரித்து கொண்டு செல்ல மக்கள் பல அதிருப்தியான கருத்துக்களை முன்வைப்பதையும் இந்த காலகட்டங்களிலே பார்க்க முடிகிறது. ஆனால் கடந்த கால ஆட்சி காலங்களில் இடம்பெற்றிருக்கக்கூடிய ஊழல்களை இந்த தடவை இவ்வாறு நடக்கிறதுக்கான காரணங்கள் என பல்வேறு சந்தர்ப்பங்களிலே சொல்லப்பட்டாலும் அதனை சொல்லிக்கொண்டு தொடர்ந்தும் இருந்துவிட முடியாது. அரசு ஆக்கபூர்வமான நடவடிக்கைகளை எடுக்கும் என்கின்ற நம்பிக்கையில் மக்கள் நகர்ந்து செல்கிறார்கள். இந்த நிலையிலே அரிசி ஆலை உரிமையாளர்களோடு அல்லது சிறிய நடுத்தர அரிசி ஆலை உரிமையாளர்களோடு ஜனாதிபதி சந்திப்பை மேற்கொண்டு மிகவும் கடுமையான தொனியிலே பல விடயங்களை வலியுறுத்தி தெரிவித்திருக்கிறார். மக்களிடமிருந்து பல லாபங்களை பெற்ற நாங்கள் மக்கள் இன்னல்களில் இருக்கும்போது சிறிய லாபத்திலேனும் அந்த விடயங்களை செய்ய வேண்டும், இப்பொழுதும் இந்த அரிசி மாஃபியாக்கள் போல செயல்படக்கூடாது என்கின்ற விடயங்களை அவர் வலியுறுத்தி தெரிவித்திருந்தார். அதே நேரத்தில் சர்வதேச ஊழல் ஒழிப்பு தினம் தொடர்பான விடயங்களிலே ஊழல் ஒழிப்பு தொடர்பான அல்லது லஞ்ச ஊழல் ஆணைக்குழு சார்ந்தவர்கள் நேற்றைய தினம் நிகழ்வொன்றை ஒழுங்குபடுத்தியிருந்தார்கள். அந்த நிகழ்விலே உரையாற்றுகையிலேயும் பல முக்கியமான விடயங்களை பேசியிருந்தார். அதாவது அந்த ஃபைலில் இருக்கக்கூடியவருடைய பெயர், ஃபைலினுடைய கனத்தை இருந்தார் பல விடயங்கள் பதிவு செய்திருந்தால் அவற்றை பார்க்க போகிறோம். சர்வதேச காணாமலாக்கப்பட்டோர் உரிமை தினத்தை முன்னிட்டு தினம் ஒரு போராட்டத்தை விடுத்திருக்கிறார். அது சார்ந்தவர்களும் அவ்வாறான விடயங்களிலே தங்களுடைய மனிதாபிமானத்தை காட்டக்கூடியவர்களும் அந்த போராட்டத்திலே கலந்து கொள்வார்கள். இன்றைய தினம் அந்த போராட்டம் இடம்பெற இருக்கிறது. அதே நேரத்தில் மின்சார பாவனையாளர்கள் தொடர்பான விடயங்களும் அவர்கள் எடுக்கக்கூடிய சில முடிவுகள் பற்றியும் பார்க்க இருக்கிறோம். எனவே பத்திரிகைக்குள் நுழைந்து பல முக்கியமான செய்திகளை இன்றைய தினம் பார்க்கலாம். உதயன் பத்திரிகை உதயன் பத்திரிகையின் தலைப்பு செய்தியாக தரப்பட்டிருப்பது வடக்கை மிரட்டும் மர்ம காய்ச்சல், நேற்று ஒருவர் உயிரிழப்பு, அச்சத்தில் மருத்துவத்துறை என சொல்லப்பட்டதாக அந்த செய்தி நகர்கிறது. அதாவது நேற்றைய பத்திரிகைகளிலும் பார்த்திருந்தோம், இரண்டு நாட்கள் அல்லது மூன்று நாட்கள் அந்த காய்ச்சல் நீடிக்கும், பின்னர் அந்த உயிரிழப்பு பதிவாகிறது என்கின்ற ரீதியிலே நேற்றைய தினம் பத்திரிகைகளிலே பார்த்திருந்தோம். இன்றைய பத்திரிகையில் சொல்லப்பட்டிருப்பது வடக்கு மாகாணத்திலே கடந்த சில நாட்களாக பரவி வரும் மர்ம காய்ச்சல் காரணமாக நேற்று ஒருவர் உயிரிழந்திருக்கிறார். மேலும் ஒருவர் ஆபத்தான நிலையிலே சிகிச்சை பெற்று வருகிறார். இதனால் நாளுக்கு நாள் நிலைமை ஆபத்தானதாக மாறி வருகிறது என்று சுகாதாரத்துறையினர் எச்சரிக்கை விடுத்திருப்பதாக அந்த செய்தி நகர்கிறது. இதே நேரத்திலே சுகாதாரத்துறை சார்ந்தவர்களுடைய ஊழல்கள் இந்த நாட்டை எந்த அளவுக்கு கொண்டு சென்றது என்கின்ற விடயங்களையும் நாங்கள் கடந்த நாட்களிலே பத்திரிகைகளிலே பார்த்திருந்தோம். அது தொடர்பான விசாரணைகளும் ஒரு புறம் இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. பத்தாயிரம் தொன் அரிசியுடன் இந்திய கப்பல் என்கின்ற ஒரு செய்தி பார்க்க முடிகிறது. பத்தாயிரம் மெட்ரிக் தொன் அரிசியுடன் இந்திய கப்பல் ஒன்று கொழும்பு துறைமுகத்துக்கு வந்திருப்பதாக அந்த செய்தியில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. எனவே இந்த அரிசி பிரச்சனை தீர்க்கப்படும் எனவும் சொல்லப்பட்டதாக அந்த செய்தி நகர்கிறது. சர்வதேச மனித உரிமைகள் தினம் வடக்கு கிழக்கிலே இன்று போராட்டம் என்கின்ற விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. சர்வதேச மனித உரிமைகள் தினத்தை முன்னிட்டு வடக்கு கிழக்கு மாகாணங்களிலே வலிந்து காணாமலாக்கப்பட்டவர்களுடைய உறவுகளால் இன்று மாபெரும் போராட்டம் இடம்பெற இருப்பதாக அந்த செய்தியில் சொல்லப்பட்டிருக்கிறது. குறிப்பாக சர்வதேச மனித உரிமைகள் தினமாக இருக்கட்டும், காணாமலாக்கப்பட்டவர்களுடைய தினமாக இருக்கட்டும், சிறுவர்கள் தினமாக இருக்கட்டும், எவ்வாறான அந்த நிகழ்வுகளிலும் காணாமலாக்கப்பட்ட உறவுகள் தங்களுடைய உறவுகளை நினைவிந்து உருகுவதையும் அவர்களுக்காக அறவழியிலே சில போராட்டங்களை மேற்கொள்வதையும் பார்க்க முடிகிறது. எனவே அந்த உறவுகளுடைய உணர்வுகளை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டியவர்களாக இருக்கிறோம். மின்சார கட்டணத்தை முப்பது வீதம் குறையுங்கள், இல்லையில் போராட்டம் வெடிக்கும், மின் பாவனையாளர் சங்கம் எச்சரிப்பு என்கின்ற விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. மின் கட்டணங்களை முப்பது வீதத்தால் குறைக்காவிட்டால் ஜனவரி மாதம் முதல் நாடளாவிய ரீதியிலே போராட்டங்களை முன்னெடுப்போம் என்று மின் பாவனையாளர் சங்கம் அறிவித்திருக்கிறது. இதே நேரத்திலே அதி தீவிர சிகிச்சை பிரிவிலே சிவாஜிலிங்கம் அனுமதிக்கப்பட்டிருப்பதாக அந்த செய்தியில் சொல்லப்பட்டிருக்கிறது. குறிப்பாக முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்கிறார். தமிழர் விடுதலை புலிகளுடைய தாயார், விடுதலை புலிகளின் தலைவருடைய தாயார் உயிரிழந்த நேரத்திலே அவர் இறுதி கிரியைகளை அவர் தலைமை தாங்கி நடத்தியிருந்தார். அதே நேரத்திலே பல்வேறு நினைவு தினங்களாக இருக்கட்டும், முக்கியமான நாட்களாக இருக்கட்டும், விடுதலை போராட்டம் தொடர்பான வரலாற்றிலே பதியக்கூடிய நினைவுகளாக இருக்கட்டும், அதனை முன்னின்று நடத்தக்கூடியவராக அவர் இருக்கிறார். அவர் இப்பொழுது சுகையினம் அடைந்து கொழும்பிலே அனுமதிக்கப்பட்டிருப்பதாகவும் அங்கே அவர் கடந்த இரண்டு நாட்களாக சிகிச்சை பெற்று சிகிச்சை அவர் பெற்று வருவதாகவும் அங்கே சொல்லப்பட்டு அந்த செய்தி நகர்கிறது. அதே நேரத்தில் அர்ச்சுனா எம்பிக்கு எதிராக முறைப்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. நேற்றைய தினம் அவர் வைத்தியசாலைக்குள்ளே அத்துமீறி நுழைந்ததாக சொல்லப்பட்டிருக்கிறது. அங்கே சென்று திரு சத்தியமூர்த்தி அல்லது டாக்டர் சத்தியமூர்த்தி அவர்களை சந்தித்து பேசியதாக சொல்லப்படுகிறது. எனவே அவ்வாறான விடயங்களை தொடர்ந்து அவருக்கு எதிராக போலீசிலே முறைப்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. அத்துமீறி மருத்துவமனைக்குள்ளே நுழைந்து கடமைகளுக்கு இடையூறு விளைவித்ததாக அவர் மீது குற்றம் சாட்டப்படுகிறது. ஆனால் ஒரு மக்கள் பிரதிநிதிக்கு அவர் எங்கு வேணுமென்றாலும் செல்லக்கூடிய ஒரு சிறப்புரிமை இருக்கிறது. எனவே அது எவ்வாறு பயன்படுத்தப்பட போகிறது, இந்த விடயத்தை அவர் எவ்வாறு கையாளப் போகிறார் என்கிற விடயங்களை நாங்கள் பொறுத்திருந்து பார்க்க வேண்டியவர்களாக இருக்கிறோம்.
வெள்ளத்தால் பயிரழிவு இழப்பீடுகளுக்கு விண்ணப்பிக்குமாறு சொல்லப்பட்டிருக்கிறது. அண்மையிலே பெய்த கனமழையால் ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கினால் பாதிக்கப்பட்ட விவசாயிகள் தமக்கான இழப்பீடுக்காக விண்ணப்பிக்க முடியும் என கமத்தொழில் காப்புறுதி சபை அறிவித்திருப்பதாக அந்த செய்தி நகர்கிறது. தீயில் எரிந்த நிலையில் பெண்ணொருடைய சடலம் மீட்கப்பட்டிருக்கிறது. நெல்லியடி போலீஸ் பிரிவுக்குட்பட்ட கரணவாய் பகுதியிலேயே இந்த விடயம் இடம்பெற்றிருக்கிறது. எனவே இது சார்ந்த செய்திகள் நாளாந்தம் ஏதாவது ஒரு செய்தி இவ்வாறு பார்க்க முடிகிறது. அசாதாரணமான முறையிலே உயிரிழக்கக்கூடிய விடயங்கள். பொது தேர்தல் கணக்கறிக்கை முன்னூற்று ஆறு பேர் வன்னியிலே சமர்ப்பித்திருக்கிறார்கள். அதாவது வன்னி தேர்தல் மாவட்டத்திலே இதுவரை முப்பத்து நான்கு தரப்புகளைச் சேர்ந்த முன்னூற்று ஆறு பேர் தமது தேர்தல் செலவு அறிக்கைகளை சமர்ப்பித்திருக்கிறார்கள் என சொல்லப்பட்டிருக்கிறது. அதே நேரத்திலே வெளிநாட்டு ஆசை காட்டி பெருந்தொகை மோசடி செய்யப்பட்டிருக்கிறது. வவுனியாவிலே ஒருவர் இது குறித்து கைதாகி இருக்கிறார். தண்ணிமுறிப்பு ஆண்டான்குளத்திலே விரைவிலே மீள் குடியேற்ற நடவடிக்கை ரவிகரன் எம்பி வலியுறுத்து என்கின்ற விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. முல்லைத்தீவு மாவட்டத்தின் தமிழர்களின் பூர்வீக கிராமங்களான தண்ணீர் முறிப்பு மற்றும் ஆண்டான்குளம் கிராமங்களிலே மக்கள் மீள் மீள குடியமர்த்தப்பட வேண்டும் என்று நாடாளுமன்ற உறுப்பினர் துரைராச ரவிகரன் தெரிவித்திருக்கிறார். இப்பொழுது அவருக்கு அங்கீகாரம் வழங்கப்பட்டிருக்கிறது. பாராளுமன்றத்தில் ஒரு ஆசனம் வழங்கப்பட்டிருக்கிறது. இதனை அவர் சரியாக பயன்படுத்தி அந்த மக்களுக்கான சேவையை சரியான இதய சுத்தியோடு செய்வார் என்கின்ற நம்பிக்கையோடு மக்கள் இருக்கிறார்கள். எனவே காலம், அதாவது தற்போது ஆட்சியில் இருக்கக்கூடிய காலமே இலங்கையினுடைய எதிர்காலத்தை தீர்மானிக்க போற காலமாக இருக்கிறது. இது தெற்காக இருக்கட்டும், வடக்காக இருக்கட்டும், இந்த ஆட்சியில் சில விடயங்கள் இடம்பெறாவிட்டால் இந்த ஆட்சியிலும் இடம்பெறாது என்கின்ற விடயங்களும் மக்கள் மத்தியில் இருக்கிறது. எனவே இலங்கையின் எதிர்காலத்தை தற்போது தலைவராக இருக்கக்கூடியவர்கள், கல்வி அறிவு படைத்தவர்கள் இதனை நிர்ம நிர்ணயிப்பார்கள் என்கின்ற நம்பிக்கையோடு நாங்கள் செய்திகளுக்கு நகரலாம். எல்லா பக்கமும் கெட்ட செய்தியெல்லாம் வந்திருக்கு வந்து கொண்டிருக்கு கண்டியிலோன முச்சந்தி முரளி தெரிவித்திருக்கக்கூடிய விடயம் தரப்பட்டிருக்கிறது. குறிப்பாக பல செய்திகளை நாங்கள் அவ்வாறான செய்திகளாகவே கடந்து செல்ல வேண்டியதாக இருக்கிறது. எனவே இவை இன்றைய பத்திரிகையின் முன்பக்க செய்தி. உட்பக்க செய்திகளிலே ரணிலின் சிந்தனையில் பயணிக்கும் அனுர அரசு சாடுகிறார் சஜித் என சொல்லப்பட்டதாக அந்த செய்தி தரப்பட்டிருக்கிறது. அரிசி தட்டுப்பாடால் அனுர அரசுக்கு நெருக்கடி என்கின்ற விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. அரசாங்கத்தின் நிர்ணய விலையிலே அரிசி விற்பனை செய்ய முடியாதென்று அரிசி மொத்த விற்பனையாளர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். ஆனால் அதன் பின்னர் பல சந்திப்புகள் இடம்பெற்றிருக்கிறது. பார்க்கலாம் இந்த விடயம் எவ்வாறு கையாளப்பட போகிறது என்கின்ற விடயங்கள். வினைத்திறனான அரசாங்கத்துக்கு விஞ்ஞானபூர்வ ஆய்வுகள் அவசியம் பிரதமர் ஹரிணி தெரிவித்திருக்கிறார். தேசிய பட்டியல் நியமனத்திலே திக்குமுக்காடுகிறது ஐக்கிய மக்கள் சக்தி என்கின்ற செய்தி தரப்பட்டிருக்கிறது. எனவே அந்த விடயத்தை விரிவாக பார்ப்போமாக இருந்தால், ஐக்கிய மக்கள் சக்தியின் தேசிய பட்டியல் நியமனம் தொடர்பாக இன்னமும் இறுதி தீர்மானம் எடுக்கப்படவில்லை. கட்சி முழுமையாக சீரமைக்கப்படாவிட்டால் மக்கள் மனங்களை வெல்ல முடியாது என்று அந்த கட்சியினுடைய தேசிய அமைப்பாளர் திசா அத்தநாயக்க தெரிவித்திருக்கிறார். எனவே உட்கட்சியிலே இவ்வாறான பிரச்சனைகள் இருக்கின்ற போது ரணிலின் சிந்தனையில் பயணிக்கும் அனுர அரசின சாடுவதாக சஜித் அவர்களுடைய செய்தி தரப்பட்டிருக்கிறது. எனவே சிறிய விடயங்களில் கருத்துக்களை சரியான முறையிலே பகிராவிட்டால் எதிர்காலத்திலே பெரிய விடயங்களிலே மக்கள் நம்பிக்கை கொள்ள மாட்டார்கள் என்பதே முக்கிய விடயங்களாக இருக்கும். அரிசி தட்டுப்பாடால் அனுர அரசுக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் தொடர்பாக பார்த்திருக்கின்றோம். போக்குவரத்துக்கு இடையூறாக நடைபாதை கடைகளை அகற்றுவதற்கு காலக்கெடு வவுனியா நகரசபை இது தொடர்பாக நடவடிக்கை எடுத்திருக்கிறது. இதற்கு முன்னதாகவும் ஒரு தடவை சடுதியாக சில ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருந்தது. அதனால் அவர்கள் பெரும் எதிர்ப்பை சந்தித்திருந்தார்கள், பெரும் விமர்சனங்களை சந்தித்திருந்தார்கள். இப்பொழுது முன்கூட்டியே அதற்கான காலக்கெடு விதிக்கப்பட்டிருக்கிறது. எனவே இது தொடர்பாக இந்த நடைபாதை கடைகளை வைத்திருக்கக்கூடியவர்கள் சிந்தித்து செயலாற்ற வேண்டியவர்களாக இருக்கிறார்கள். இதே நேரத்திலே உள்ளூராட்சி தேர்தலுக்காக எழுபத்தி ரெண்டு கோடி ரூபாய் வீணடிப்பு என்கின்ற விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்காக இதுவரையிலே எழுபத்தி ரெண்டு கோடி ரூபாவுக்கும் அதிகமான தொகை எந்தவித பயனுமின்றி விரயமாக்கப்பட்டிருப்பதாக அந்த தகவல் மூலமாக வெளிப்படுத்தப்பட்டிருக்கிறது. நவம்பர் மாதத்திலே பதினெட்டு லட்சத்து நான்காயிரத்து நூற்று ஐம்பத்தெட்டு சுற்றுலாவிகள் இலங்கை வந்ததாக சொல்லப்பட்ட செய்திகளும் பார்க்கப்படுகிறது. நயினாதீவு மருத்துவமனைக்கு ஸ்கேன் இயந்திரம் நன்கொடையாக வழங்கப்பட்டிருக்கக்கூடிய விடயங்களும் பத்திரிகைகளில் இடம்பெற்றிருக்கிறது. அதே நேரத்திலே வலம்புரி பத்திரிகையை பார்ப்போமாக இருந்தால் தலைப்பு செய்தியாக தரப்பட்டிருப்பது அரச கட்டமைப்பை சீரமைக்க வேண்டும் ஜனாதிபதி அனுர தெரிவித்திருக்கிறார். லஞ்ச ஊழல் மட்டுப்படுத்தப்பட்ட நாடாக இலங்கை மாறுவதற்கு அரச கட்டமைப்பை மறுசீரமைக்க வேண்டும் என்று ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்திருக்கிறார். நேற்று நடைபெற்ற ஊழல் ஒழிப்பு தேசிய நிகழ்விலே கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் மேற்கண்ட விடயங்களை தெரிவித்ததாக அந்த செய்தி நகர்கிறது. காய்ச்சலால் மூச்சுவிட சிரமப்பட்டவர் மரணம், பரணி வடக்கிலே சம்பவம் என என்னும் ஒரு செய்தி பார்க்கப்படுகிறது. காய்ச்சல் காரணமாக மூச்சுவிட சிரமப்பட்ட குடும்பஸ்தர் ஒருவர் நேற்று உயிரிழந்திருப்பதாக அந்த செய்தி பதிவாகி இருக்கிறது. இதே நேரத்திலே அல்லைப்பட்டியிலே மோட்டார் சைக்கிளில் சென்றவர்களிடம் வழிப்பறி இடம்பெற்றிருக்கிறது. அல்லைப்பிட்டி பகுதியிலே மோட்டார் சைக்கிளில் பயணித்துக் கொண்டிருந்த தாயையும் மகளையும் தள்ளி வீழ்த்தி கையெடுத்து கையெடுக்க தொலைபேசி மற்றும் பணம் என்பவை கொள்ளையிடப்பட்டதாக அந்த செய்தியில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. பத்தாயிரம் மெட்ரிக் டன் அரிசி இந்தியாவில் இருந்து வருவதான செய்தி சொல்லப்பட்டிருக்கிறது. இந்தியாவின் தூத்துக்குடி துறைமுகத்திலிருந்து அனுப்பி வைக்கப்பட்ட பத்தாயிரம் மெட்ரிக் டன் அடங்கிய கப்பல் அரிசி கொழும்பு துறைமுகத்தை அண்மித்திருப்பதாகவும் அத்தியாவசிய உணவு இறக்குமதியாளர்கள் தெரிவித்திருப்பதாக அந்த செய்தி நகர்கிறது. தொடர் காய்ச்சல், குடும்பஸ்தர் மரணம், புலோலி தெற்கிலே சம்பவம் என்கின்ற விடயம் பதிவாக இருக்கிறது. கரணவாய் தெற்கிலே ஏற்கனவே நாங்கள் பார்த்த ஒரு துயர செய்தியை பார்க்க முடிகிறது. யாழ் போதனாவுக்குள் அத்துமீறி நுழைந்தமை அர்ச்சுனா எம்பிக்கு எதிராக யாழ் போலீசிலே முறைப்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. ஏற்கனவே இது தொடர்பாக நாங்கள் பார்த்திருக்கின்றோம். பேரன் பகடியாக தள்ளியதிலே நிலை குலைந்து வீழ்ந்த மூதாட்டி உயிரிழந்திருக்கிறார். யாழ் கொக்குவிலே இந்த சம்பவம் பதிவாகி இருக்கிறது. பேரன் பகடியாக தள்ளியதால் நிலை குலைந்து கீழே விழுந்த தொன்னூற்றொரு வயது மூதாட்டி ஒருவர் உயிரிழந்திருக்கிறார். யாழ்ப்பாணம் கொக்குவில் பகுதியில் இந்த துயர சம்பவம் பதிவாகி இருக்கிறது. எனவே இன்றைய பத்திரிகைகளிலே பார்க்கின்ற போது அதிகளவாக இவ்வாறான செய்திகளை பார்க்க முடிகிறது. மேலும் செய்திகளை பார்க்கலாம். குறிப்பாக கனடா அனுப்புவதாக கூறி ஒரு கோடி பத்து லட்சம் ரூபாய் மோசடி செய்யப்பட்டிருக்கிறது. வவுனியாவிலே இது சார்ந்த ஒருவர் கைதாகி இருக்கிறார். வவுனியாவிலே சடலம் ஒன்று மீட்கப்பட்டிருக்கக்கூடிய செய்தி பார்க்க முடிகிறது. வவுனியாவிலே பிடியாணை பிறப்பிக்கப்பட்டவரை கைது செய்த போது குழப்பம் விளைவிக்கப்பட்டிருக்கிறது. இதன் காரணமாக மேலும் இருவர் கைதாகி இருக்கிறார்கள். அந்த விடயங்கள் விரிவாக தரப்பட்டிருக்கின்றன. மேலும் உட்பக்க செய்திகளிலே காற்றின் தரச்சுட்டன் உயர் உயர்வடைந்திருக்கிறது. மூச்சு திணறல் ஏற்படுகின்ற அபாயம் ஏற்பட்டிருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. நாட்டின் பல பகுதிகளிலே காற்றின் தரச்சுட்டன் ஆரோக்கியமற்ற மட்டத்திலே நீடிக்கலாம் என தேசிய கட்டிட ஆராய்ச்சி நிறுவனத்தின் சுற்றுச்சூழல் ஆய்வு பிரிவு தெரிவித்திருக்கிறது. இதே நேரத்திலே பல்வேறு செய்திகளை இன்றைய தினம் பார்க்க முடிகிறது. அதாவது கடல் தொழில் அமைச்சுக்கு புதிய செயலாளர் ஒருவர் நியமிக்கப்பட்டிருக்கிறார். அது சார்ந்த விடயங்கள் தரப்பட்டிருக்கின்றன. நிர்ணய விலைக்கு அரிசியை விற்பனை செய்ய முடியாதென முரணான நிலையிலே விற்பனையாளர்கள் இருக்கக்கூடிய விடயங்கள் சொல்லப்பட்டிருக்கிறது. இது குறித்து பல பேச்சுவார்த்தைகள் இடம்பெற்றிருக்கின்றன. குறிப்பாக அந்த அரிசியை விற்பனை செய்யக்கூடியவர்கள் அரிசி வாங்க வருவதற்கு அவர்கள் கைப்பைகளை கொண்டு வருவதில்லை. அதற்காக தாம் ஐந்து ரூபாய் செலவு செய்ய வேண்டி இருக்கிறது. எனவே இவ்வாறு ஐந்து ஐந்து ரூபாவாக நாங்கள் அரிசியிலேயே அந்த விலையையும் போட்டு எடுக்க வேண்டியதாக இருக்கிறது. அதற்காக பணம் அறவிட முடியாது. எனவே இது சார்ந்து என்ன நடவடிக்கை எடுக்கலாம் என கேள்வி எழுப்பப்பட்டிருக்கிறது. எனவே பாவனையாளர்களும் இது குறித்து கரிசனையோடு இருக்க வேண்டியவர்களாக இருக்கிறார்கள். மேலும் தினக்குரல் பத்திரிகையிலே சிலந்தி வலை போன்ற ஊழல், லஞ்சம் தடுப்பு சட்டம், சிக்கிய பூச்சிகள் தப்பின பெரிச்சாளிகள் என்று சொல்லப்படுவதாக அந்த செய்தியில் தரப்பட்டிருக்கிறது. அதாவது இந்த சிலந்தி வலை போன்ற லஞ்சல் லஞ்சம் தடுப்பு சட்டம் என்று விளிக்கப்பட்டிருக்கிறது. இதிலே சிக்கியவையெல்லாம் பூச்சிகள் எனவும் தப்பியவை பெருச்சாளிகள் எனவும் ஜனாதிபதி தெரிவித்திருக்கிறார். எத்தனை சட்டங்கள் இருந்தாலும் அதை வழிநடத்துபவர்கள் சரியாக செயற்படாவிட்டால் நீதி நிலைப்படாதெனவும் தெரிவித்திருக்கிறார். சர்வதேச ஊழல் எதிர்ப்பு தின நிகழ்விலே ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இந்த விடயங்களை பதிவு செய்திருக்கிறார். இங்கே நாங்கள் பார்க்கக்கூடிய அளவு அதிகளவான நபர்கள் ஊழல்களில் ஈடுபடுவதாக நேரடியாகவே குற்றம் சாட்டியிருக்கிறார். மக்களின் வரிப்பணத்தில் இருக்கின்ற நாங்கள் மக்களுக்காக சேவையாற்றுகிறோமா என்பதை சிந்திக்க வேண்டும் என தெரிவித்திருந்தார். பல்வேறு விடயங்களை அவர் பதிவு செய்திருந்தார். மிகவும் காரசாரமான உரையாக அந்த உரை இருந்திருக்கிறது. இதே நேரத்திலே சிவாஜிலிங்கம் கொழும்பு வைத்தியசாலையில் என்கின்ற செய்தி நாங்கள் பார்த்த விடயம். இரவு பத்து மணி வரை கடவுச்சீட்டு விநியோகம் என்கின்ற விடயம் பார்க்கப்படுகிறது. கடவுச்சீட்டு விண்ணப்பிப்போரின் எண்ணிக்கை அதிகரித்துள்ள நிலையில் விரைவாக வழங்குவதற்கான நடவடிக்கையினை குடிவரவு குடியகல்வு திணைக்களம் எடுத்திருப்பதாக அந்த செய்தியில் சொல்லப்பட்டிருக்கிறது. இதற்கமைய ஒரு நாள் சேவையின் கீழ் கடவுச்சீட்டை விநியோகிக்கும் நேர எல்லை அதிகரிக்கப்பட்டுள்ளதாக அதிகாரிகள் தெரிவித்திருக்கிறார்கள். வீரியமான காய்ச்சல் இரண்டு குடும்பஸ்தர்கள் யாழிலே உயிரிழந்திருக்கக்கூடிய செய்தி பதிவாகி இருக்கிறது. எனவே காய்ச்சல் ஏற்படுமாக இருந்தால் அதனை விளையாட்டாக எடுத்து விடாமல் உடனடியாக அதற்கான சிகிச்சை பெற வேண்டும் என்று வலியுறுத்தப்பட்டு வருகிறது. அரிசி ஆலைகளை கண்காணிக்க இரண்டு அதிகாரிகள் நியமனம் என்கின்ற விடயம் பார்க்கப்படுகிறது. எரிந்த நிலையில் பெண்ணின் சடலம் நெல்லியடியில் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது. அரசியல் நன்றி உணவுக்காக பார் பெர்மிட் வழங்கவில்லை. அரசுக்கு மூன்று தசம் ஒன்று பில்லியன் வருமானம் அதன் மூலமாக கிடைத்திருப்பதாக ranilwickramasinge அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். முன்னாள் ஜனாதிபதி அர்ச்சனா எம்பிக்கு எதிராக முறைப்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. அது குறித்த விடயங்களையும் நாங்கள் விரிவாக பார்த்திருக்கின்றோம். எனவே உட்பக்க செய்திகளை பார்க்கலாம். தினக்குரல் பத்திரிகையின் உட்பக்க செய்திகளிலே கஜேந்திரகுமாரின் வாகனம் மோதி பெண் உயிரிழப்பு என்கின்ற விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. புத்தளம் பொலவ பொலவத்தை சந்தியில் உள்ள பாதசாரி கடவையில் நடந்து சென்ற யாசக பெண் ஒருவர் மீது அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் யாழ் மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் பயணித்த ஜீப் மோதியதிலே படுகாயமடைந்த பெண் வைத்தியசாலையிலே அனுமதிக்கப்பட்ட பின்னர் உயிரிழந்திருப்பதாக வெண்ணப்புவ போலீசார் தெரிவித்திருக்கிறார்கள். உயிரிழந்தவர் அறுபத்தைந்து தொடக்கம் எழுபத்தைந்து வயது எழுபது வயதுக்குட்பட்டவர் என போலீசார் தெரிவித்திருக்கிறார்கள். பாராளுமன்ற உறுப்பினர் நேற்று திங்கட்கிழமை கொழும்பிலிருந்து யாழ்ப்பாணம் நோக்கி ஜீப்பில் பயணித்துக் கொண்டிருந்த போதே இந்த விபத்து இடம்பெற்றிருக்கிறது. விபத்து தொடர்பிலே கஜேந்திரகுமார் எம்பியின் சாரதியான ஹனகிரிய பிரதேசத்தைச் சேர்ந்த அறுபது வயதுடைய நபர் ஒருவர் கைது செய்யப்பட்டு நீதிமன்றத்திலே ஆஜர்படுத்தப்பட்ட பின்னர் பிணையில் விடுவிக்கப்பட்டதாக வெண்ணப்புவ போலீசார் தெரிவித்திருக்கிறார்கள். கடந்த காலங்களிலே பல்வேறு விமர்சனங்கள் எழுந்திருந்தது. அவருடைய வீடு திருத்த பணி அல்லது வீடு கட்டுமான பணியிலும் தெற்கே சேர்ந்த ஒருவர் ப கடமையாற்றியிருந்ததாகவும் அவர் உயிரிழந்ததாகவும், மற்ற விடயங்களிலே தமிழ் விடயங்கள் பேசப்படுவார், தமிழர்களுக்கான தொழில் வாய்ப்புகள் வழங்கப்பட வேண்டும் என வலியுறுத்துவார். ஆனால் தன்னுடைய விடயத்திலே தெற்கை பயன்படுத்துகிறார் என்கின்ற விடயம் சொல்லப்பட்டிருந்தது. இப்பொழுது அவருடைய சாரதியாக இருக்கக்கூடியவரும் ஒரு தெற்கை சேர்ந்தவராக அடையாளப்படுத்தப்பட்டிருக்கிறார். இருப்பினும் அது சார்ந்த விடயங்கள் இனிவரும் நாட்களிலே அல்லது இன்றைய தினம் ஊடக சந்திப்பிலே அவர் அதனை தெளிவாக தெரிவிப்பார் என நாங்கள் எதிர்பார்க்கலாம். எனவே மக்கள் இது குறித்து குழம்ப தேவையில்லை. விபத்து தொடர்பான விடயங்கள் அது யார் யாரால் எப்பொழுது நடக்கும் என தெரியாமல் நடப்பதை விபத்து. எனவே இதனை அரசியலாக்காமல் அதனை செய்தியாக கடந்துவிட முடியும். அத்தியாவசிய உணவுப் பொருட்களை பதுக்கி வைத்தால் கடும் சட்டம் என்கின்ற விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. மலசல கூட கட்டுமான பணியின் போது இடம்பெற்ற விபத்திலே ஒருவர் மரணம் என்கின்ற செய்தி சாய்ந்தமருது பகுதியில் இடம்பெற்றிருக்கிறது. அதே போல விலங்குகள் தொடர்பான அறிக்கை விவசாய அமைச்சரிடம் கையளிக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக இலங்கையிலே குரங்குகள் மற்றும் யானைகள் உள்ளிட்ட பயிர்களை சேதப்படுத்துகின்ற விலங்குகள் தொடர்பிலே நடவடிக்கை எடுப்பது தொடர்பாக தெரிவிக்கப்பட்ட கருத்து, அதனை தொடர்ந்து மறுப்பு கருத்து என பல விடயங்கள் தெரிவிக்கப்பட்டு வந்தன. வனவிலங்கு ஆர்வலர்கள் அதிலே தங்களுடைய கருத்துக்களையும் முரண் கருத்துக்களையும் பதிவு செய்திருந்தார்கள். இப்பொழுது அது சார்ந்த அறிக்கை சமர்ப்பிக்கப்பட்டிருக்கிறது. எழுநூற்றி இருபது மில்லியன் முறைகேடாக பயன்படுத்திய ரணில் அரசாங்கம் என்கின்ற விடயம் தரப்பட்டிருக்கிறது. அதே நேரத்திலே ஈழநாடு பத்திரிகையை பார்க்கலாம். தலைப்பு செய்தியாக தரப்பட்டிருப்பது, வழிகாட்டி சரியாக நடக்காவிட்டால் மக்களுக்கு நீதி நிலைநாட்டப்படாது, ஊழல் எதிர்ப்பு தின தேசிய நிகழ்விலே ஜனாதிபதி தெரிவித்திருக்கக்கூடிய விடயம் தரப்பட்டிருக்கிறது. எத்தனை சட்டங்களை இயற்றினாலும் எத்தனை நிறுவனங்கள் உருவாக்கப்பட்டாலும் அவற்றை நடத்துபவர்கள் சரியாக செயற்படாவிட்டால் குடிமக்களுக்கு நீதி நிலைநாட்டப்படாதென ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்திருக்கக்கூடிய விடயம் தரப்பட்டிருக்கிறது.
யாழ் போதனா வைத்தியசாலை பணிப்பாளர் அர்ச்சுனா எம்பிக்கு எதிராக நேற்று முறைப்பாடு செய்திருக்கிறார். அது குறித்த விடயங்கள் விரிவாக தரப்பட்டிருக்கின்றன. யாழ்ப்பாணத்திலே முப்பத்தைந்து வீடுகளை உடைத்து அறுபத்தாறு மில்லியன் ரூபாய் சொத்துக்கள் திருடப்பட்டிருக்கிறது. அது குறித்த தகவல் வெளிப்படுத்தப்பட்டிருக்கிறது. யாழ் உதவி போலீஸ் அத்தியட்சகர் இந்த தகவலை வெளிப்படுத்தி இருக்கிறார். ஜனவரி மாதம் முற்பகுதியிலே ஜனாதிபதி சீனா பயணம் என்கின்ற விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. ஆலை உரிமையாளர்களின் தரகராக ஜனாதிபதி அனுர சமிந்த விஜேசிறி எம்பி குற்றச்சாட்டு என்கின்ற விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. நாட்டில் உள்ள அரிசி ஆலை உரிமையாளர்களின் தரகராக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க செயற்படுவதாக ஐக்கிய மக்கள் சக்தியின் பதுளை மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் சமிந்த விஜேசிறி தெரிவித்திருப்பதாக அந்த செய்தி நகர்கிறது. கொழும்பில் நேற்று இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டதாக அந்த செய்தி நகர்கிறது. மதுபான அனுமதி பத்திரம் இலவசமாக வழங்கப்படவில்லை கூறுகிறார் ranilwickramasinge என்கின்ற விடயமும், அதிலே நான்கு பில்லியன் ரூபாய் வருமானத்தை ஈட்டிய ஈட்டக்கூடிய வகையிலேயே அந்த பார் பர்மிட் என்று சொல்லப்படக்கூடிய விடயம் இடம்பெற்றதாக சொல்லப்பட்டிருக்கிறது. இதே நேரத்திலே மூன்று நாட்கள் காய்ச்சல் காரணமாக குடும்பஸ்தர் ஒருவர் உயிரிழந்திருக்கக்கூடிய துயர செய்தியை ஈழநாடு பத்திரிகையும் தந்திருக்கிறது. வரவு செலவு திட்டத்திலே வட் குறைக்க தீர்மானம் என்கின்ற ஒரு செய்தி கேள்விக்குறியோடு கூடிய செய்தியாக தரப்பட்டிருக்கிறது. சர்வதேச மனித உரிமை தினத்தை முன்னிட்டு வடக்கு கிழக்கிலே இன்று பெரும் போராட்டம், காணாமல் போனவர்களுடைய உறவுகள் இதற்கு அழைப்பு விடுத்திருக்கிறார்கள். பத்தாயிரம் மெட்ரிக் டன் அரிசியுடன் இந்திய கப்பல் கொழும்பு வருவதான செய்தி நாங்கள் ஏற்கனவே பார்த்த செய்தி. உட்பக்க செய்திகளிலே இலங்கை மத்திய வங்கியிலே மாயமான ஐந்து மில்லியன் ரூபாய் விசாரணைகள் மீளவும் ஆரம்பம் என்கின்ற செய்தி தரப்பட்டிருக்கிறது. மேலும் இருக்கக்கூடிய செய்திகள் நாங்கள் ஏற்கனவே பார்த்த செய்திகளாகவும் இருக்கிறது. எனவே இந்த செய்திகளோடு நாங்கள் விடைபெறப் போகின்றோம். விடைபெறும் நான் ஹோஸ்டனுடைய கலையத்திலே சிவம் அவர்கள் இணைந்திருக்கிறார். மீண்டும் பத்திரிகைகளோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி.